கைஸ், உங்கள் thamos. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, பேட்டரி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோங்களா. நேற்று இந்த LFP battery service பண்ணோம், சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கோங்களா. என்ன ஃபிட்டிங் பண்ணோம், ஃபால்ட் வெல்டிங் பண்ணி பண்ண ஓகேக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் முடிச்சாச்சு ஓகேங்களா. இல்லை அனுப்பிச்சி விட வேண்டியதான். பார்த்தீங்கன்னா இது ஆம்பியர் பேட்டரி, இது நம்ம பிரிக்க போகிறோம் ஓகேங்களா. இப்போ சீரிஸ் மாத்திரை எப்படின்னு வச்சுக்கோங்க, நிக்கல் ஸ்டெப்பு போன சீரிஸ் பார்த்தீங்கன்னா நிக்கல் ஸ்டெப் எடுத்துகிட்டு பார்த்துட்டு எடுத்துருக்கோம் பாருங்கள். நிக்கல் ஸ்டெப் எடுத்துருக்கோம். எடுத்துகிட்டு இது மாதிரி சாப்பிட்டு ஒன்று வச்சு தட்டினீங்கன்னா செல்லு வந்துடும் ஓகேங்களா. தட்டி காட்டுறதுங்க. ஓகேண்ணா, சாப்பிட்டுன்னு எடுத்துக்கிட்டு வச்சு அவ்வளோதாங்க. தட்டி எடுத்துக்கலாம். ஓகே, தட்டி தட்டி எடுத்துக்கலாம் ஓகேங்களா. இப்போ தட்ட தட்ட உங்களுக்கு 14 செல்லு எல்லாம் கிட்ட கண்டு விழுந்துடும். பார்த்தீங்கன்னா ஃபூரா தெத்து ஓகேங்களா. வாங்க மிஷினில் போட்டு பார்ப்போம் ஓகேங்களா. நான் 5000 வேலையில் போட்டு பார்ப்போம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பண்ணிடுவோம், 5000 வேலையை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் ஓகேங்களா. ஆன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா போடலாம் இருங்க. பார்த்தீங்கன்னா செல்லு ஃபுல் டெத்து, அதனால நம்ம சீரிஸ் மாற்றிருக்கோம் ஓகேங்களா. இது எல்லா செல்லுமே ஃபுல் டெத்து. ஒரு சீரீஸை போய் நான் அடி வாங்கிருச்சு, அதனால் மாற்றிட்டோம். அதனால் எல்லா செல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெத்து தான், ஒரு செல்லு ஒர்க் ஆகாது. உங்கள் பேட்டரி சர்வீஸ் இருந்தால் செல்லு சர்வீஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா சைபர் வோல்ட்டு தான் கைஸ், பூரா டெத்து ஓகேங்களா. அதனால் ஸ்கிராப் தான் போய் ஆகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்க ஒரு செல்லை செட் பண்ணி காட்டுற மாதிரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 16 இருக்கணும் மினிமம். எல்லாருக்கும் பாருங்கள், 46 இருக்குது. ரொம்ப பாதி கண்டிஷன் தான் இருக்குங்க. ஒரு 30 கிலோமீட்டர் தான் ஓடும் இந்த செல்லு ஓகேங்களா. அப்படியே கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம சீரிஸ் எப்படி பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம செல்லு ஏற்ற போகிறோம். ஏற்றுறது முடிஞ்சால் காட்டுறேன், இல்லைன்னா அடுத்த வீடியோ பார்ப்போம் ஓகேங்களா. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்து மோட்டிவேஷன் பண்ணிக்க உங்களுக்கு ஓகேங்களா. எல்லா பேட்டும் சரி பண்ணுவோம். பல்சர் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முடிச்சிருக்கோம் ஓகேங்களா. பல்சர் எல்லாம் சாமான் எடுத்துருக்கோம், மாட்டி முடிச்சுட்டு பல்சர் ஹைப்ரிட் பேட்டரி வைக்க பண்ண போகிறோம் ஓகேங்களா. பல்சர் ஹைப்ரிட் பேட்டரி பைக் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்டை மாட்டிருக்கோம். அடுத்து எக்ஸல் ஒன்று ரெடியாக இருக்குது, அடுத்து பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர் எல்லாமே சர்வீஸ் இருக்குங்க ஓகேங்களா. எல்லாம் பண்ணிட்டால் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பேட்டரி lithium battery service பண்ணலாம் சொல்லுங்க, பண்ணிக்கலாம். புது பேட்டரி மேனுஃபேக்சர் பண்ணி தரோம், அசம்பிள் பண்ணி தருவோம் ஓகேங்களா. எல்லாம் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. நீட்டாக சர்வீஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிற அனுப்புங்க. ஓகே வீடியோ முடிச்சுக்கலாம்.